ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து நான் வந்து கான்ட்ராக்ட் படி சரி வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்தேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு அந்தளவுக்கு ஒர்க் பண்ணுறதுலாம் வந்து இஷ்டமே கிடையாது. நான் வந்து சரி வீட்டில் இருப்போம், நம்ம ஹஸ்பண்ட் தான் சம்பாதிக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஆனால் வந்து எங்கள் அண்ணனோட வீட்டு விசேஷத்துக்கு வந்து என் ஹஸ்பண்டும் சரி என் மாமியாரும் சரி என்றைக்கு வந்து செய்முறை செய்கிறதுக்கெல்லாம் வந்து கணக்கு பார்த்துட்டு இவ்வளோ தான் செய்ய முடியும், அவங்களுக்கு செஞ்சால் மட்டும் என்ன இது பண்ண போகுது அப்படி இப்படின்னு சொன்னாங்களோ அன்றைக்கி நான் முடிவு பண்ணேன். ஏன்னா அந்த எங்கள் அண்ணன் வந்து என்னை கேட்டுச்சு, ஏன் இன்றைக்கி நான் செஞ்சால் ஒரு சபையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் செய்ய மாட்டேம்மா லதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு எங்கள் அண்ணன். அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், நம்ம இதே சம்பாரிச்சிருந்தோன்னா நம்ம அண்ணனுக்கு வந்து எதாக இருந்தாலும் நம்ம காசு வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக செஞ்சுருந்துருக்கலாம். இன்றைக்கி வந்து இவரை எதிர்பார்த்து நம்ம இந்த நிமிஷத்தில் நிற்கிற வாசி தானே இந்த மாதிரி வந்து நம்ம அவமானப்படுறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன்னு சொல்லலாம். அதனால் வந்து முன்னாடியெல்லாம் வந்து நான் நினச்சிருக்கேன் ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சேல்ரி கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே வாங்குறாருங்கிறதுனால ஓரளவு வந்து வீட்டில் எதுக்கும் கஷ்டம் கிடையாது. எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வாங்கிக்கிறதுக்குமே எதுவுமே அவர் ஆனால் சொல்ல மாட்டார். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்குன்னு ஒரு விசேஷத்துக்கு செய்ய வரப்போ வந்து அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து இது பண்ணது வந்து எனக்கு மனசளவில் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருந்தது தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயங்கிறது. அதுக்கப்புறம் நானும் உணர்ந்துட்டேன், சரி நம்ம இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நம்ம வந்து இது பண்ண வேண்டியதில்லை, பார்த்துக்கலாம். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோன்றப்போ நம்ம வந்து செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அந்த நேரத்துக்கு வந்து அது வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் வந்து அது கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது நம்மளுக்கு கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது நான் எந்த ஒரு இதுக்குமே நான் வந்து முடிவு பண்ணலை. சரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறது எதுவுமே வந்து நான் சொல்லலை. சொல்லாதனால வந்து சில இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு மனசளவில் ரொம்ப இதாக இருந்துச்சு. என்னடா இது இன்டர்வியூ அட்டன் பண்ண போயிருக்கா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கூட என் ஹஸ்பண்ட் வந்து கோவப்பட்டார். ஏன்னா இன்டர்வியூலெல்லாம் செலக்ட் ஆகிருக்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்துருக்காங்க, ஒன்றுமே என்கிட்ட அதை பற்றி சொல்லலை அப்படின்னோடனே, இல்லைங்க கிடைச்சதுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா இன்டர்வியூங்கிறது நம்ம அட்டன் பண்ண போகிறோம், அது கிடைக்கலாம், அந்த வேலை கிடைக்காம கூட போகலாம், அதுக்காக நம்ம அதை ஒரு நம்பிக்கையாக சொல்ல முடியாதுல்ல அப்படின்னோடனே அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்லலை. ஏன் அப்படின்னா இப்போ என் பையனையெல்லாம் ஸ்கூல் சேர்த்து இப்போ ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கிறப்போ அவனுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆளுங்கிறது தேவை கிடையாது. நான் காலையில் போயிட்டு ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி என்னோடய ஒர்க் இருந்துச்சு. ஏன்னா நான் மேரேஜுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு 2 இயர்ஸ். மேரேஜ் ஆகி இப்போ ஒரு 6-7 வருஷமாக தான் வந்து வேலை பார்க்காம அப்படியே ஒரு மாதிரி சோம்பேறியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நியூ என்விரான்மெண்ட்டு, எனக்குள்ளேயே ஒரு புது நம்பிக்கை வந்துச்சு. நம்ம சம்பாதிக்கிறோங்கிறத தாண்டி, பணம் வருதுங்கிறத தாண்டி நமக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல. முன்னாடியெல்லாம் வந்து பையனை அனுப்பி விட்டுட்டு மதியானத்துக்கு சமைக்கணும் பண்ணணும். இப்போ காலையிலே எல்லாமே குக் பண்ணி வச்சுட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நான் போயிட்டேன்னா அவங்க என் மாமியார் போட்டு சாப்பிடுவாங்க பண்ணுவாங்க. அவங்க ஏதாச்சும் கொஞ்சம் வேலை பார்த்து வச்சுருப்பாங்க. ஈவினிங் வந்து நைட்டு டிஃபன் ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் டிஃபன் நைட்டு 8 மணிக்கு தானே செய்கிறது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஒரு 1 வீக்கில் எனக்கே வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. முன்னாடியெல்லாம் எந்த ஒரு விஷயத்த செய்யணுனாலும் இது நம்மளால் முடியுமா முடியாதா, என்ன நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் யோசிப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து அதெல்லாம் இந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்துடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஓரளவு எனக்குள்ளே இருந்த அந்த ஒரு இழந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து வந்துடுச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது எங்கள் வீட்டில் வந்து கேள்விப்படுறப்ப எங்கள் அம்மாவும் சரி அண்ணனும் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் அண்ணன் வந்து நான் அந்த விசேஷத்துக்கு செய்யாமல் இருக்கேன்ட்டு ஒரு 3-4 மாதமாக என்கிட்ட சரியாக பேசலை. எப்போயாச்சும் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுமே தவிர அந்த அளவுக்குலாம் பேசலை. ஆனால் இன்றைக்கி நான் வேலைக்கு போயிருக்கேன்னொன்னே எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அப்பா போனதுக்கப்புறம் அண்ணன் தான் என்னை படிக்க வச்சது எல்லாமே. அதனால் வந்து அதுக்கு எப்படின்னா நான் ஒரு ஒர்க் பண்ணணும், நல்ல ஒரு நிலமையில இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. ஆனால் இப்போ ஒரு 5-6 வருஷமாக நான் வீட்டில் இவரோட சம்பளத்துலேயே சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி. ஏன்னா எங்கள் அண்ணியெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் ஏர்ன் பண்ணாலுமே வந்து எங்கள் அண்ணி வந்து அவங்க ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலையை விடாமல் எங்கள் அம்மா கிட்ட குழந்தைங்கள விட்டுட்டு இப்போயும் போயிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் என்னமோ பார்த்தா 20,000 தான். அண்ணன் சம்பாதிக்கிறதோடலாம் ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் எங்கள் அண்ணனுக்கு எப்படின்னா பொண்ணுங்க ஒர்க் பண்ணணும், அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்.